So welcome to Gomathi Maths channel. This for class 7 unit 7 chemistry பார்த்துட்ருக்கோம். 1 mark short. சரியான விடையை தெரிவு செய்க. மாறாத வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தின் சூழல் பரிமாறிக்கொள்ளப்படும் வெப்பத்தின் அளவுன்னு இருக்குது. பரிமாறிக்கொள்ளப்படும் அப்படின்னா ஹெச் ஃபார் ஹார்ட்னு வச்சுக்க, இதுதான் ஆன்சரு. அன்பை பரிமாறிக்கொள்ளுதல். So H for heart, from the heart we are saying. இயற்கையில் நிகழும் அனைத்து செயல்முறைகளும் டேஷ் திசையில் நடக்கின்றன. பொதுவாக நம்ம இயற்கையில் நிகழும் அனைத்து செயல்களும் ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். பட் இங்கே வந்து ஆன்சர் வந்து ஆற்றல் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து சரியானது. இயற்கையில் நிகழும் அனைத்து செயல்களும் கட்டிலா ஆற்றல் குறையும் திசையில் நடக்கின்றது. தேர்டு ஒன், வெப்பம் மாறா செயல்முறையில் பின்வருவனற்றில் எது உண்மை? இங்கே மாறா செயல்முறைன்னு இருக்குது. மாறான்னு வர்றப்போ ஐதர் ஜீரோ வரும் அல்லது ஒரு மைனஸ் சைன் வரும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கில் அப்படி இருக்குது. இங்கே வந்து மைனஸ் சைன் வர்றதில் ஜீரோ வர்றதை சூஸ் பண்ணிக்க. பட் இங்கே வந்து இங்கேயும் கூட ஜீரோ வருது. பட் இங்கே வந்து நம்ம என்ன எய்ம் பண்ணிக்கிறோன்னா க்யூ ஃபார் குவிக். நம்ம குவிக்காக ஜீரோ மதிப்பெண்லேருந்து அதிக மதிப்பெண் பெற போகிறோம் அப்படிங்கிறத எய்ம் பண்ணிவிட்டு க்யூ ஃபார் குவிக். ஸோ இந்த ஆப்ஷன். ஃபோர்த் ஒன், த மீள் செயல்முறையில் அண்டத்தின் என்ட்ரோபி மாற்றம். இங்கேயும் அப்படி தான் மாற்றம் மாறா இதெல்லாம் வரப்போ இந்த ஜீரோங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்க. ஸோ இந்த ஆன்சர் கரெக்டு. அடுத்ததுல பார்த்தீங்கன்னா ஒரு நல்லியல்பு வாயு வெப்பம் மாறா. மாறானா என்ன சொன்னேன் நான்? மைனஸ் வர்றதோ அல்லது ஜீரோ வர்றதோ செலக்ட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து மைனஸ் வர்றதை செலக்ட் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா இங்கே விரிவடைதல்ங்கிற ஒரு வார்த்தை வருது, அதனால தான் நான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். விரிவடைதல்னா என்ன? வித்து. வித்தினுடைய ஃபஸ்ட்டு ஸ்பெல்லிங் என்ன? டபிள்யூ. ஸோ இந்த இடத்துல டபிள்யூங்கிறத யூஸ் பண்ணுறோம். இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். இங்கே விரிவடைதல்ங்கிற ஒரு வார்த்தை வர்றதுனால நம்ம W ஃபார் வித், அகலம், விரிவடைதல். ஸோ இந்த ஆப்ஷன். பின்வரும் அளவீடுகளின் இங்கே அளவீடுகள் பன்மை. அளவீடுனா ஒன்று, அளவீடுகள் அப்படின்னா மோர் தென் ஒன்று. ஸோ ஒரு இரண்டு வர்றது நிறை, கன அளவு. இதெல்லாம் ஒரு அளவு தான் இருக்குது. இங்கே இரண்டு அளவு இருக்குது. அளவீடுகள் பன்மைங்கிற பொருள் எடுக்கிறதுனால இந்த ஆப்ஷன் வந்து சரியானது. நெக்ஸ்ட்டு இந்த கேஜே கேஜே கேஜேவெல்லாம் கேன்சல் பண்ணிடு, சேம் யூனிட் வர்றது, மீதி இருக்கிறது இதுதான். ஸோ இந்த ஆப்ஷன். நான் போன வீடியோவில் கூட இந்த மாதிரி ஒரு கொஷின் பார்த்தேன். எம்ஜி எம்ஜி எம்ஜின்னு மூணு வந்ததுன்னா அதை கேன்சல் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற பிஆரை செலக்ட் பண்ணும். அடுத்து எரிதல் வெப்பம் எப்பொழுது நேர்மதிப்புடையது? இது எதிர்குறி மதிப்பு உடையது தான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா எரிதல் வெப்பம் அப்படிங்கிறப்போ வெப்பம் அதிகமாக அதிகமாக கேஸினுடைய அளவு குறையுது. அதிகமாக நம்ம யூஸ் பண்ண பண்ண அளவு வந்து குறையுது. அது ஞாபகத்தை வச்சுக்கோ.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 9, உருவாகுதல் மதிப்புகள் முடியும். இங்கே மோனாக்சைடுன்னு வரும். இந்த மோனாக்சைடுன்னு வந்துன்னா மோகன் அல்லது மோகனா இந்த மாதிரி நேம் ஞாபகத்தில் வச்சுக்க, மோ மோ அந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கிறாங்க 677 ரூபாய்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா மற்ற மதிப்பெல்லாம் குறையும், அந்த மைனஸு ப்ளஸ்ஸு இது எல்லாத்தையுமே மறந்துடும். எது அதிக ரூபாயின்னு பாரு இது. ஸோ மோனாக்சைடு அப்படின்னா மோகனா அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுட்டு இங்கே 670 ரூபாய் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 10, வைரத்தை விட கிராஃபைட் அதிக நிலைப்புத்தன்மை கொண்டது. ஏன்னா வைரம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் இருக்காது, பட் கிராஃபைட் எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. கிராஃபைட்னா இது இந்த நுனி, இது வந்து நிலைப்புத்தன்மை உடையது, எல்லோரிடமும் உள்ளதால் இது நிலைப்புத்தன்மை கொண்டது. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 11, இங்கே இதை படித்து பார்த்தீங்கன்னா டெல்டா ஹெச்னு வரும். டெல்டா ஹெச்னா சிறிய மதிப்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதை மைனஸ் பண்ணும். இது நான் வேறு ஒரு ஹிண்ட்டு சொன்னேன், பட் அதை விட இது ஈஸியாக இருக்குது. இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 462. ப்ளஸ் சைன் மைனஸ் சைன் அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், ஜஸ்ட்டு மைனஸ் பண்ணால் இந்த ஆன்சர். ஸோ இந்த ஆப்ஷன். பின்வரும் எது வெப்ப இயல் சார்பு அல்ல? நான் இந்த அல்லவை ஏன் அடிச்சிருக்கிறேன் அப்படின்னா, இப்போ வெப்ப இயக்கவியல் அப்படின்னா வெப்பம் வந்து வெளிப்படுத்தக்கூடியது. உராய்வு ஆற்றலில் வெப்பம் வெளிப்படும் இல்லையா? அப்போ இந்த ஆப்ஷன் வரும். இங்கே அல்லன்னு இருக்குது, பட் இதனும் இது பொருத்தமாக தோணலை. நான் அல்ல ஹைட் பண்ணிவிட்டு படித்து பார்த்தா கரெக்டாக இருக்குது. வெப்ப இயக்கவியல் எப்பொழுது வெளிப்படும்? உராய்வு ஆற்றலில் வெளிப்படும். கொஸ்டின் நம்பர் 13, அம்மோனியா மோல் கொட்டு உருவாக்கும் வினையில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூடிய கலனில் வினையில் என்ன கிடைக்கும் அப்படின்னா, இது எல்லாமே டெல் இருக்குப்பா. டெல்லுனாவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மிக சிறியது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இங்கே எக்ஸு அப்புறம் எக்ஸ் ப்ளஸ் டெல்டான்லாம் நீ மேத்ஸில் படிச்சிருப்ப. மிகச்சிறியது அப்படின்னா இப்படி தானே, இந்த சிம்பிள் எதுக்கு வரும்? மிகச்சிறியதுங்கிறதுக்கு வரும். So del H less than del U. இதெல்லாம் வந்து பெரியதுன்னு வருது, பட் டெல்டானாவே சிறியது, மைனஸ் அல்லது சிறியது இந்த மாதிரி தான் வரும். ஒரு அமைப்பின் மீது ஆற்றலில் ஏற்படும் மாற்றம், ஜஸ்ட்டு 4 kgயில் 1 kgயை செப்பரேட் பண்ணு, 3 kg KJ. So இந்த ஆப்ஷன் வந்து கரெக்டானது. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 15, எல்லாம் படித்து பார்த்துக்க. வெளியேறும் ஹைட்ரஜன், வெளியேறும் ஹைட்ரஜன், வெளியேறுதல் அப்படின்னா என்னது? மைனஸ் ஆகுது, அதனுடைய அளவு வந்து குறையுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ that இந்த ப்ளஸ் வராது இல்லையா? ஏன்னா வெளியேறும்னா மைனஸ்ன்னு சொல்லிட்டோம். ஸோ ப்ளஸ் மதிப்பை விட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சேம் நம்பரு ஆப்போசிட் சைனு, இது என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிருமா? அப்போ மிச்சம் என்ன இருக்குது? இதுதான்.
அடுத்தது மோல்கள் நல்லியல்பு, இதெல்லாம் நல்லா படிச்சுக்க. டெல் ஹெச் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ தான் சொன்னேன் டெல் ஹெச்னா மிக சிறியது, சிறியது. அப்போ இதில் சிறிய நம்பர் பாரு, ப்ளஸ் நம்பரை கண்டிப்பாக விட்டுரு. அதே மாதிரி இங்கே -506, இங்கே இங்கே ரெண்டு ப்ளஸ் மதிப்பையும் விட்டுரு. மிச்சம் இந்த ரெண்டு இருக்கா, இந்த ரெண்டில் சிறிய மதிப்புனா இதுதான். ஏன்னா நம்பர் லைன் போடுறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே 0, அப்புறம் 250, அப்புறம் 500 போடுவோம். இங்கே போக போக மதிப்பு என்னாகும், குறைஞ்சிட்டே வரும். ஸோ இது வந்து சிறியதுன்னு நினைக்கக்கூடாது, இதுதான் சிறியது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து correct. Next question del H நாட்னு வருது. இதுவும் அதே தான், அதே ஹிண்ட்டு தான். டெல் ஹெச்னா சிறியது, இங்கே ப்ளஸ்ஸாக வேண்டாம், நமக்கு சிறியது தான் வேணும். இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணி மைனஸ் பண்ணுறப்ப நமக்கு அது பொருந்தாது. இதுவும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணி மைனஸ் வச்சுனா எல்லாம் ப்ளஸ் மதிப்பாகவே கிடச்சிரும். இது -2a அப்படின்னு சொல்லி வருது. அப்போ கண்டிப்பாக இதோட ஆன்சர் சிறியதாக இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் கரெக்டு. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 18, இதெல்லாம் படிச்சுக்க. முற்றிலுமாக எரிக்க. ஸோ ஒரு டெட் பாடி இருக்குது, ஒரு டெட் பாடியை முற்றிலுமாக எரிக்கணும் அப்படின்னா ஹை டெம்பரேச்சர் நமக்கு தேவை. இல்லை வெப்பத்தின் அளவு எவ்வளவு தேவை, எரிதல் வினையில் வெப்பத்தின் அளவு எவ்வளவு தேவை. ஸோ ஹை டெம்பரேச்சர் வேணும் ஒரு டெட் பாடி எரிக்க அப்படிங்கிறப்போ இந்த டெம்பரேச்சரில் எது பெருசுன்னு பார்த்துக்க. இந்த மைனஸ் எல்லாம் மறந்துடு, அதே மாதிரி பாயிண்ட்டையும் மறந்துடு, புள்ளி வச்சதையும் மறந்துடு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய நம்பராக தெரியுது. ஸோ இந்த ஆப்ஷன் கரெக்ட். மீத்தேன் என்பவர் 360 ரூபாய் தருகின்றார். ஈத்தேன் என்பவர் 620 ரூபாய் தருகின்றார். நான் 80 ரூபாய் தருகின்றேன், ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கோ ஏதோ ஒன்றுக்கு. அந்த மாதிரி ஏன் நான் 80 ரூபாய் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இதெல்லாம் வேண்டாம். இது வந்து 4ஆல் வகுக்கக்கூடிய ஒரு எண், இதுவும் 4ஆல் வகுப்படும் எண். அப்போ நான் செலக்ட் பண்ண நம்பரும் 4ஆல் வகுக்கக்கூடிய எண். இதெல்லாம் 4ஆல் வகுக்க முடியாது. இது 4ஆல் வகுக்கலாம். ஆனால் இதை தாண்டி இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற ஒரு ஆர்டர், ஒரு வரிசையில் பார்த்தீங்கன்னா 80ஐ தாண்டி அடுத்த நம்பருக்கு போகக்கூடாது. ஸோ இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறோம். அனைத்து வெப்பநிலையிலும் தன்னிச்சையாக வினைக்கு சரியான வெப்ப இயக்கம் நியமனம், அதாவது வெப்பநிலை இயக்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா சிறியது சிறியது பெரியது ஈக்குவல் டு 0 இப்படியெல்லாம் இருக்குது. இதில் இதுதான் சரியான ஆப்ஷன். எப்படின்னா இங்கே ஒரு வெப்பம் குறைவாக இருக்கும் பொழுது அடுத்தது அதிகமாக இருக்கும். சும்மா நம்ம வந்து ஒரு லாஜிக்கெல்லாம் பார்க்காம சும்மா சொல்கிறோம், அதனால் அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்க. வீட்டில் சமைக்கிறோம், ஒரு பர்னர் குறைச்சி எரிக்கிறோம், ஒரு பர்னர் அதிகரிக்கிறோம். இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஹீட்டாக இருக்குது இல்லையா, நேற்றைக்கு ஒரு மாதிரி வெப்பநிலை, இன்றைக்கு ஒரு மாதிரி வெப்பநிலை இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் கரெக்ட். ஒரு அமைப்பின் வெப்பநிலை பின்வரும் இங்கே வெப்பநிலை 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 கேன்சல் பண்ணிடு. மீதி என்ன இருக்குது? வெப்பம் வெப்பம் இல்லையா? இதில் விரிவடைதல் தான் கரெக்டு. ஏன்னா இங்கே எழுதி பாரு, விரிவடைகின்றது குறைகின்றது ஆப்போசிட்டு. இதை எழுதி பார்த்தீங்கன்னா சுருங்குதல் குறைதல் ரெண்டும் சேமாக இருக்குது. ஸோ இதை செலக்ட் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல இயல்பு வால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், ரொம்ப ஈஸியான ஒரு option, minus into minus plus. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 23 பார்த்தீங்கன்னா மதிப்பு அந்த திரவத்தின் கொதிநிலை அப்படின்னு சொல்லி இருக்குது. இதில் வந்து வரிசைப்படுத்தி நம்ம எழுதுகிறோம். இந்த பாயிண்ட் நம்பரை விட்டுரு, இந்த பாயிண்ட் நம்பரை விட்டுட்டு மீதியை வரிசைப்படுத்தி 27, 164, 323. அப்போ எது வரும்? 27. 27 தாண்டி போக மாட்டோம். So answer 27. Then next question, அதிகபட்சங்கிற வார்த்தையை பார்த்தோன்னே நீ வந்து ரொம்ப ஈஸியாக இது எழுதிடலாம். இதெல்லாம் வேறு லாங்காக இருக்கிறது, இது லாஸ்ட் ஒன். ஸோ இது வேறு லாஜிக்கெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டாம். ஸோ இந்த அதிகபட்சங்கிற வார்த்தையை வச்சு இதான் அதிகபட்சமாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஸோ இதான் வந்து ஆன்சர். அடுத்து லாஸ்ட் ஒன் ரொம்ப ஈஸியானது. இந்த 13 13 கேன்சல் ஆயிடுச்சு, 100 100 கேன்சல் ஆயிடுச்சு, 20யே விட்டுரு. ஏன் 20 விட்டுரு அப்படின்னா இந்த இதுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்குது. 3க்கும் 100ஆல் மல்டிப்ளை பண்ணால் 300 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஸோ இங்கே ஆன்சர் வந்து 300. 20க்கு இது சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது. So 3 into 100 300. Thank you.